இங்கே பாருங்கள், இது வந்து இந்த ரோஸ் ஒரு மாதிரி மொட்டு கருகும்ல, அந்த மாதிரி இந்த செடிக்கு மட்டும் வந்துட்டுருக்கு. மற்ற செடியில் வந்து பன்னீர் பட்டன் ரோஸில் இருந்துச்சு, அது இப்போ சரியாயிடுச்சு இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டதுனால. இது வந்து நான் தொட்டி மாற்றி வச்சதுனால கவனிக்கலை சரியாக. சரி அது வளர்ந்து வருதான்னு மட்டுமே கவனிச்சிட்டு இருந்தேன். இப்போது ரோஸு அடுத்து வர்றது சரியாயிரும் சரியாயிரும்னு பார்த்தா வரதும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால இப்படி கட் பண்ணி விட்டுட்ருக்கேன். அதெல்லாம் கட் பண்ணிடணும், அப்படியே விட்டோன்னா வர ரோஸும் அது அந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கு. இது வந்து பொன்னாங்கண்ணி பாருங்கள், சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. இன்றைக்கி வந்து அது செம்மையாக ஃபுல்லாகவுமே வளர்ந்துருச்சு. இது வந்து நேற்று நான் எடுத்தது. அதுலேயே வேறு தக்காளி கொத்தவரங்கான்னு வளர்ந்துருக்கு. அதெல்லாம் நான் மாற்றி வைக்கணும். இது வந்து மிளகா பாருங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு, குட்டி குட்டியாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. சரி ஃபஸ்ட் டைம் வரப்போ எல்லாருக்கும் இருக்கிற ஹாப்பினஸ் தான். இது வந்து நான் விதை வந்து காசு கொடுத்து வாங்கலை, வீட்லேயே உள்ளது தான். இந்த காஞ்ச மிளகாலாம் காலி ஆயிடுச்சுன்னா போட்டு விடுவோம்ல, அந்த மாதிரி போட்டு விட்றது தான். இந்த ஸ்வீட் கார்ன் வந்து நல்லாவே வளர்ந்துட்டு வந்துச்சு. நான் ஒன்று வந்து அதை கவனிக்காமலே விட்டுட்டேன். அதில் வந்து எறும்பாக இருந்துச்சு. சரி அந்த அது ஹைட்டில் இருக்கிறதுனால நான் கவனிக்கல, எறும்பாக தானே இருக்குன்னு விட்டுட்டேன். இது வந்து நான் நாட்டு தக்காளி விதை போட்டு விட்றேன், வீட்டில் உள்ளது தான். அழுகி போனதை எடுத்து அப்படியே பிழிஞ்சு விட்டுருந்தேன் மண் உள்ள, அது வளர்ந்துருச்சு. ரோஸ் வந்து பாருங்கள் நல்லாவே இப்போ வளர்ந்துட்டுருக்கு. இந்த ரோஸ் உரம் கொடுத்ததுக்கப்புறம் பால் நான் ஊற்றுனல, அதுக்கப்புறம் செம்மையாக வளருது. புதுசாக துளிரும் நிறைய வச்சிருக்கு. அது வந்து இப்போ குட்டியாக இருக்கிறதுனால அது வீடியோவில் தெரியல. அப்புறம் பன்னீர் பட்டன் ரோஸ் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிடுச்சி. வர ரோஸ்லாம் ஃபஸ்ட்டு கருகி போய் ரொம்ப குட்டியாக வரும், இப்போ நார்மலாக ஃப்ரெஷ்ஷாக வருது. இது வந்து வாட்டரை நான் ஊற்றலை, அதனால இப்படி இருக்குது. இப்போ ஒரு ஆறு தக்காளி கிட்டத்தில் இருக்குது. அதில் ரெண்டு மட்டும் க்ரீனாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அது என்னன்னு தெரியல. வளருதான்னு பார்ப்பேன், இல்லைன்னா அது பறித்து தான் போடணும். ஆனால் இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கு. இது வந்து நான் புதுசாக நர்சரியில் வாங்கிட்டு வந்து நட்டு வச்ச செடி தான். அது இப்போது புதுசாக இன்னொரு மிளகா வந்திருக்கு, பர்பிள் மிளகா. இதுக்கு வந்து நான் உரம்னு பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் மட்டும்தான் கொடுத்தேன். கொடுத்துட்டு நிழலில் தான் வச்சுருந்தேன். எப்போவுமே நர்சரியில் அதை வாங்கிட்டு வந்து நம்ம செடி வைக்கிறோன்னா அதை நிழலில் தான் வைக்கணும், புதுசாக துளிர் வர வர. இதில் வந்து இந்த மிளகா தான் கொஞ்சம் பெருசாகிட்டுருக்கு, இன்னும் துளிர் வரல. இது வந்து சாமந்தி, போன வாரம் தான் அதில் இருக்கிறதெல்லாம் பறித்தேன். இப்போ எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். பூ நிறைய வைக்கிறதுக்கு எல்லாமே இந்த பால் தான் நான் ஊற்றிட்டுருக்கேன்.
பால் வந்து நான் அப்படியே அரை லிட்ரு ஒரு லிட்ருலாம் ஊற்ற மாட்டேன். வீடியோவில் அப்படி தெரியுது. ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் பால் எடுத்துகிட்டு அதில் ஃபுல்லுமே தண்ணி தான் கலந்துருவேன். அதை தான் எல்லா செடிக்கும் ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் ஊற்றி விடுவேன். இது ஒரு கீரை. அப்புறம் கத்திரிக்காயெலாம் வளர்ந்துருந்துச்சி. கத்திரிக்காய் வந்து எலி கடிச்சிட்டு இருந்துச்சு, அதனால் வேறு இடத்துல மாற்றி வச்சேன். அதுக்கப்புறம் இப்போ சூப்பராக வளர்ந்துருக்கு. இது வந்து ஒரு ரெண்டு கொய்யா மரம். இது வந்து ஃப்ரீயாக வந்தது தான். அதை வந்து நான் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா இது மரமாச்சே, வீட்டில் வைக்க முடியாதுன்னு அப்படியே காய விட்டேன்.